ஹலோ அன்பு உறவுகளே, வாங்க இன்னைக்கு சங்கரா மீன் வாங்குறதுக்காக போகலாம். எங்கள் ஊருக்கிட்ட சங்கரா மீன் வாங்குறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் இருக்குது. அடா அடா அடா, இந்த அண்ணன் பாருங்கள் எப்படி அந்த சங்கரா மீனை கொண்டு வராங்க. வா ராஜா வா ராஜா, உனக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இங்கே மைண்ட் வாய்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்குது. பக்கத்து போட்டில் நண்டு, சின்ன சின்ன எறா, பொடி மீன்லாம் வந்து இறங்குது. ஆனால் நம்ம டார்கெட்டு இன்றைக்கி சங்கரா மீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு வாங்க சங்கரா மீன் வாங்குறதுக்காக போகலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வர இடத்துக்கு நம்ம போனால் ஃப்ரெஷ்ஷு மீன் எப்படி வாங்கலாம், அது எப்படி நம்ம எடை போடுறாங்க, அதுக்கப்புறம் எடையில எத்தனை மீன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பேசிக்காக தெரிஞ்சுக்கிற நாலேஜ் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த மீனுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்ட்டு பார்க்கலாம். சங்கரா மீன் வந்து பார்த்திங்கனாக்கா தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க சாப்பிட்லாம், தைராய்டு ப்ராப்ளம் வராது. நம்ம வெயிட்டை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணும், இன்க்ரீஸ் ஆகாது. மீன் வாங்கியாச்சு. பாய். உறவுகள் தொடரட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.